இன்று அநேகருக்கு மீட்கப்படுதல், ரட்சிக்கப்படுதல் இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசமே தெரியவில்லை. இயேசு இந்த உலகத்திற்கு மனிதனாக வருவதற்கு முன்பு எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போயிருந்தார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்ற நிலை காணப்பட்டது. இந்த பாவத்தின் தண்டனை ஆத்மீக மரணம், ஆத்மா நரகத்தில் தள்ளப்படுதல். இதை நித்திய மரணம் என்கிறோம். பலர் உணர்வடைந்தாலும் இந்த பாவ கட்டிலிருந்து விடுவிக்கப்பட அவர்களால் முடியவில்லை. இதைத்தான் பாவத்தின் அடிமைத்தனம் என்கிறோம். சாத்தான் ஆசை காட்டி பாவத்தில் மனிதனை விழ வைத்து எழும்ப முடியாமல் அவனை அதில் கட்டி வைக்கிறான். இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து மனுஷனை மீட்க இயேசு ஒரு பாவமும் செய்யாமல் தண்டனையை சிலுவையில் ஏற்று தன் இரத்தத்தை விலைக்கிரயமாக சிந்தி மீட்டெடுத்தார். இது நான் மீட்கப்படுதல். இது இயேசு நமக்காக செய்தது. அடிமைத்தனத்திலிருந்து மீட்க லம்சமான விலைக்கிரயம் இயேசுவால் சிலுவையில் செலுத்தப்பட்டாகிவிட்டது. இயேசுவை விசுவாசித்து பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை கேட்பவர்களை அவர் மன்னிக்கிறார். இயேசு தன் இரத்தத்தால் சம்பாதித்து கொடுத்த சுதந்திரத்தை விசுவாசத்தினால் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் பாவத்தின் தண்டனை ஆகிய ஆத்ம மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். இதுதான் ரட்சிக்கப்படுதல். இது இயேசு நமக்குள் தொடங்கும் காரியம். ஆக மீட்பு இயேசு தன் இரத்தத்தை விலைக்கிரயமாக சிந்தி எல்லா மனுஷருக்கும் பெற்று தந்த சுதந்திரம். ரட்சிப்பு அவரை விசுவாசித்து மீட்பை பெற்றுக்கொண்டவர்கள் அனுபவிக்கும் ஆவிக்குரிய சுதந்திரம். பிரியமானவர்களே, இயேசுவை விசுவாசித்து மீட்பை பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொண்ட மாத்திரத்தில் ரட்சிப்பின் வேலை உங்களுக்குடன் தொடங்கப்படுகிறது. ஆமேன்.